முதலாய் ஒன்பது பலவித குணங்களை கொண்டிருக்கும். எங்கள் கற்பக கருவில் அவை வரும்போது ஒன்றாய் சேர்ந்து பலனளிக்கும். நவகிரக நாயகன் கணபதியே, அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே. நவகிரக நாயகன் கணபதியே,
அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே.
ஒன்பது கோளும் ஒன்றாய் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும். அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில் உறையும் அவனை தொழ வேண்டும். சூரிய பகவான் ஒளிமுகம் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும். அங்கு கற்பக கருவின் நெற்றியில் மலரும் கதிரவன் தரிசனம் பெற வேண்டும்.
சூரிய பகவான் ஒளிமுகம் காண
பிள்ளையார் பட்டி வர வேண்டும்.
அங்கு கற்பக கருவின் நெற்றியில் மலரும் கதிரவன் தரிசனம் பெற வேண்டும்.
இருளை விளக்கி உலகை எழுப்பும் ஞாயிறு அங்கே குடியிருப்பான். அவன் ஆனை முகத்தனை அடியவர் மனதில் ஒளியாய் வந்து குடியிருப்பான். நவகிரக நாயகன் கணபதி, அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே. நவகிரக நாயகன் கணபதியே, அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே. ஒன்பது கோளும் ஒன்றாய் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும். அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில் உறையும் அவரை தொழ வேண்டும். திங்கள் பகவான் திருமுகம் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும். அங்கு கற்பகம் பெருமான் தொப்புள் கொடியில் குளிரும் அவனை தொழ வேண்டும். திங்கள் பகவான் திருமுகம் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும். அங்கு கற்பக பெருமான் தொப்புள் கொடியில் குளிரும் அவனை தொழ வேண்டும். பாற்கடல் பிறந்த சந்திர பகவான் கணபதி வயிற்றில் பிறந்திருப்பான். எங்கள் கற்பகத்தானே கண்டவர் தமக்கு தீரா தீர்த்து வைப்பான். நவகிரக நாயகன் கணபதியே, அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே. நவகிரக நாயகன் கணபதியே, அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே.
அர்ச்சனை பண்ணலாம். அர்ச்சனை பண்றத சொல்லுங்க.
தீபாவளி பண்ணிட்டு அப்புறமா கொஞ்ச நேரம் பாடுங்க. தீபாவளி மழை பெஞ்சுனா அலங்காரம்.
அர்ச்சனை சொல்லுங்க வரிசையா.
ஓம் சுக்லாம் பரதரம்
சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாய சர்வ விக்னோப உபசாந்தகே மமோபார்த்த சமஸ்த துரிதசத்வாரः ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர பிரியர்த்தம் ததேவ லக்னம் சுதினம் தேவா தாராபலம் சந்திரபலம் ததேவ வித்யாபலம் தெய்வபலம் ததேவ லக்ஷ்மிபதே தே வாணிபதே தே கௌரிபதே தே அங்கிரியுகம் ஸ்மராமி.
சாமி தட்டு எடுங்க, தொட்டு வாங்கிட்டு பூ கொஞ்சம் தருங்க.
சுப சோபனமூர்த்தே அத்திய பிரமணா துதிய பராத்தே ஸ்வேதவராகே கல்பே வைசதே மன்வதே அஷ்டாவிதம் சகிதமே பிரதமே பாத்தே சம்புதேவே பாரதவர்ஷே பாரதகண்டே மேருகோ தட்சிணே சாலிவாகன ஸ்ரீ குபேர கணபதி கிருபாகடாட்ச சித்திர்த்தம் தாருகாவனக்ஷேத்திர சிவகாம சுந்தரி கைலாசநாதர் சுவாமி அனுகிரக கிருபாகடாட்ச சித்திர்த்தம் குலதேவதா அனுகிரக கிருபாகடாட்ச சித்திர்த்தம் சுகுமார் நாமதேவஸ்ய பூங்கொடி நாம்யாக செல்வராஜ் நாமதேவஸ்ய சைலஜா நாம்யாக பவதாரணி நாம்யாக ரோஷினி ஸ்ரீ நாம்யாக சபரிநாதன் நாமதேவஸ்ய அன்புராணி நாமதேவஸ்ய சகானா நாமதேவஸ்ய சஞ்சனா நாமதேவஸ்ய பன்னீர்செல்வம் நாமதேவஸ்ய உமாமகேஸ்வரி நாம்யாக அன்பு தென்றல் நாமதேவஸ்ய அன்புராணி நாமதேவஸ்ய கிருஷ்ணவேணி நாமதேவஸ்ய இளங்கோ நாமதேவஸ்ய வித்யாதர்ஷினி நாமதேவஸ்ய எஸ் புட்வேர் தொழில் வியாபார அபிவிருத்தி தின தின கோடி கோடி லாபகரண ஸ்ரீ குபேர விநாயகர் சுவாமி கிருபாகடாட்ச சித்தியர்த்தம்.
என்னது?
சண்முக முதலியார் குடும்பத்தினர் நாமதேவசிய பரமசிவ முதலியார் குடும்பத்தார் நாமியாக அருள்குமார் நாமதேவசிய லலிதா நாமதேவசிய மதுலிதா நாமதேவசிய மைசா சரண் நாமதேவசிய வசந்தா நாமதேவசிய சுரேஷ் நாமதேவசிய சரண்யா நாமதேவசிய தர்ஷினி நாமதேவசிய பிரதீக்ஷா நாமதேவசிய விக்னேஷ் நாமதேவசிய மாணிக்கன் நாமதேவசிய ஈஸ்வரி நாமதேவசிய மருதுகுமார் நாமதேவசிய வாசுகி நாமதேவசிய ஐஸ்வர்ய புத்வர் தொழில் வியாபார அபிவிருத்தி லலிதா சோனஸ் நாமதேவசிய பானுமதி நாமதேவசிய.